இந்த வீடியோ நம்ம எது குறித்து பேச போகிறோம்னா, நீதிபதி சந்துரு அவர்களோட அந்த பரிந்துரைகள் சார்ந்து சில விஷயங்களை பேச போகிறோம். நாங்குநேரி சம்பவத்தை தொடர்ந்து நீதிபதி சந்துரு அவர்கள் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்காங்க. நீதிபதி சந்துரு அவர்களோட அறிக்கையானது இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது. நாங்குநேரி சம்பவத்தில் ஜாதி ரீதியான பாகுபாடுகள் ஸ்கூலில் கடைபிடிக்கிறாங்க. இந்த ஜாதி ரீதியான பாகுபாடுகள் பள்ளிகளில் கடைபிடிக்க கூடாததுக்கு என்னென்ன மாதிரி சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒற்றை தலைவர் அடிப்படையாக வச்சு, ஒரு நபரை அடிப்படையாக வச்சு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க. அந்த ஆணையமானது 610 பக்கங்கள் அடிப்படையில் இந்த விஷயத்தை எப்படி தமிழ்நாடு அரசு கடந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி சில பரிந்துரைகளை கொடுத்துருக்காங்க. மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த 16 விஷயங்கள் பெரிய லெவலில் ஹைலைட் பண்ணுறாங்க. இந்த 16 விஷயங்களையும் ஒன் பை ஒன்னாக தெளிவாக ஆழமாக முதல்ல புரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் சரி தப்பு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பேச ஆரம்பிப்போம். முதல்ல அந்த 16 விஷயங்களை ஒன் பை ஒன்னாக தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, ஜாதி அடையாளத்தோட பள்ளிகளோட பேர் முடிகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட மிகப்பெரிய ஒரு நபராக இருப்பார். அந்த ஊருக்கு பல விஷயங்கள் அவர் செஞ்சிருப்பார். அவரோட பேரை முடித்து அந்த ஜாதி பள்ளியை திறந்திருப்பாங்க அவரோட நினைவாக. ஸோ அதனால அவரோட ஜாதி பேரை அந்த பள்ளிகளில் போட்டிருப்பாங்க. சந்துருவர்களோட அறிக்கை என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஜாதி அடையாளத்தோட அந்த பள்ளிகள் செயல்படுறதே முதல்ல தவறு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த அறிக்கை தங்களோட பாயிண்ட்டை சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி அடையாளத்தை மாற்றணும் அப்படிங்கிறத நான் எதை சேர்த்து சொல்கிறேன்னா, கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், ஆதி திராவிடர் அப்படிங்கிற பேர் இருக்கட்டும், இந்த பேர் உட்பட ஜாதி அடையாளத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரையுமே நம்ம மாற்றணும். மாற்றினா மட்டும்தான் மாணவர்கள் மத்தியில் இந்த ஜாதி கொந்தளிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பள்ளிகளில் ஜாதி எட்டி பார்க்காததுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தன்னுடைய பரிந்துரையை கொடுக்குறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உயர்நிலை மேல்நிலை பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தொடக்க பள்ளியை பற்றி இவர் பேசலை, உயர்நிலை மேல்நிலை பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை பணியிடை மாற்றமானது அடிக்கடி பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒருத்தர் ஒரு ஸ்கூல்லே தங்கியிருக்க வேணாம். அவர் வந்து ஒரு 3 வருஷம் ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குறாருன்னா அடுத்து அவர் வந்து தொடர்ச்சியாக மாற்றத்துக்கு உள்ளாகணும். ஒரு இடத்துல ஒருத்தர் தேங்கி இருக்கிறது கூட அந்த மாணவர்கள் மத்தியில் ஒரு ஜாதி மோதலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது என்னோட அறிக்கை மூலமாக நான் கண்டுபிடிச்ச தகவல் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் தான் பெரும்பான்மை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றா இருக்குது. ஒரு ஸ்கூல் வந்து ஒரு இடத்துல இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தலைமை ஆசிரியர் இருக்கக்கூடாது, மாவட்ட கல்வி அதிகாரி இருக்கக்கூடாது, மாவட்ட முதன்மை அதிகாரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை சமூகம் அந்த பகுதியில் இருந்துச்சுன்னா பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கிற ஒருத்தர் அங்கே வரக்கூடாது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பரிந்துரை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த விஷயமானது எனக்கு இந்த 16 பரிந்துரைகள் முக்கியமானதில் இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒருத்தர் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறதுனால அவர் இருக்கிற ஊரில் அவர் வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எந்தளவு சரியாக இருக்கும்? அவருக்கு ஜாதி உள்நோக்கம் இருக்குதுன்னா அவர் அங்கே வேலை செய்ய வேணாம். ஆனால் ஜாதி உள்நோக்கம் இல்லாமல் பொதுப்படையாக பெரும்பான்மை பணி நீ அங்கே வேலை செய்யாத அப்படிங்கிறது எந்தளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ சந்துரு அவர்கள் விஷயத்தில் அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி பெரிய லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆசிரியரை நியமிக்கும் போது இது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆசிரியர் பணிக்கு நீங்கள் எதுக்கு வரீங்க, உங்களோட நோக்கம் என்ன, சமூக நீதி சார்ந்து உங்களோட சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்குது, போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் புரிதல் எப்படி இருக்குது, ஜாதி ஏற்றத்தாழ்வை நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க, மதம் சார்ந்த விஷயத்தில் உங்களோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் அப்படிங்கிறவங்க எந்த நோக்கத்துக்காண்டி இவங்க ஆசிரியர் பணிக்கு வராங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியரை நியமிக்கும் போது அந்த நோக்கத்தையும் சேர்த்து பார்க்கக்கூடிய முடிவானது இந்த அறிக்கையில் சந்துரு அவர்கள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வரவேற்கக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருகை படிவேடு பார்த்தீங்கன்னா ஜாதி பேரோட மாணவர் பேரை வந்து சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் அதை நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. அப்படி ஒரு சில இடங்களில் இருந்துச்சுனாலும் வருகை படிவேட்டில் பார்த்தீங்கன்னா மாணவரோட பேர் மட்டும்தான் இருக்கணும், அவங்களோட ஜாதி இருக்கக்கூடாது. மாணவர்களோட ஜாதி அப்படிங்கிறது கொஞ்சம் அந்த இடத்துல ஹைடன் பண்ணணும். ஜாதியோட நோக்கமே நம்ம பள்ளிகளில் கேட்கறதுக்கான நோக்கமே என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இடஒதுக்கீடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இடஒதுக்கீடு அப்படிங்கிறது யாருக்கு வேணும் யாருக்கு வேணாம் அப்படிங்கிற புரிதலை நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்காண்டி தான் பள்ளிகளில் ஜாதி கேட்குறோம். ஏன்னா பள்ளிகளில் இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இடஒதுக்கீடை அனுபவிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த இடஒதுக்கீடை பயன்படுறதுக்காண்டி தான் ஜாதியை ஸ்கூல்லே கேட்குறோம். ஸ்கூல்லே ஜாதி கேட்குறாங்க, ஸ்கூல்லே ஜாதி கேட்குறாங்கன்னு சொல்லி இந்த விஷயம் தவறாக பரப்பப்படுது. ஸ்கூலில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க, இடஒதுக்கீடு காரணமாக அவங்களுக்கு நன்மை வர வேண்டியது இருக்குது, அதனால தான் பள்ளிகளில் ஜாதி கேட்குறாங்க அப்படிங்கிற அடிப்படை புரிதலை பெரிய லெவலில் வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ண முடியாது, பெரிய லெவலில் தெரிவிக்க முடியாது. அதனால வருகை படிவேடு அப்படிங்கிற விஷயத்தில் ஜாதியை நம்ம வந்து ஹைட் பண்ணக்கூடிய இந்த அறிக்கையோட பரிந்துரையானது மிக முக்கியமானதாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் செல்போன் தடை அப்படிங்கிற விஷயம் எல்லா ஸ்கூல்லையும் செல்போன் தடையில் தான் இருக்குது. இந்த விஷயத்தையும் இவர் ஹைலைட் பண்ணி சொல்கிறாரு. கல்வி உதவித்தொகை, எந்த மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்குது அப்படிங்கிறது வகுப்பறையில் பொதுப்படையாக சொல்ல வேணாம். கல்வி உதவித்தொகை வாங்கக்கூடிய மாணவர்களை தனியாக கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் அவங்கள்ட்ட பேசலாம் அப்படிங்கிற இந்த சந்துருகளோட பரிந்துரையானது மிக முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா அவனுக்கு மட்டும் 10 ரூபா கொடுக்குறோம், சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும் ஸ்கூலில் படிக்கும்போது? ஒரு அளவு வளர்ந்து வந்துட்டாங்கன்னா ஓகே, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த சமுதாயத்தில் நடந்திருக்கு, அதனால தான் நம்மளோட அரசியல்வாதிகள் இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க, அதனால இங்கே இடஒதுக்கீடு இருக்குது அப்படிங்கிற அந்த புரிதல் வரும். ஆனால் அந்த குழந்தை வயசில் அந்த புரிதல் நிச்சயமாக வராது. அவனுக்கு மட்டும் 10 ரூபா கொடுக்குது கவர்மெண்ட்டு, நமக்கு கொடுக்க மாட்டேதுன்னு சொல்லி அவரை தனிமைப்படுத்துகிற முயற்சியை பள்ளிக்கூடத்தில் அந்த சின்ன வயசில் நம்ம மேற்கொள்ள ஆரம்பிப்போம். ஏன்னா நானும் அந்த இடத்த விட்டு கடந்து தான் வந்திருக்கேன், நீங்களும் அந்த இடத்த கடந்து தான் வந்திருக்கீங்க. அதனால நான் சொல்கிறது உங்களால் ஈஸியாக புரிஞ்சு கொள்ள முடியும். கல்வி உதவித்தொகை அப்படிங்கிறது மறைமுகமாக, அதாவது பொதுப்படையாக வந்து வாப்பா வாப்பா வாப்பான்னு கூப்பிடாம தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு இந்தாப்பா உதவித்தொகை அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த விஷயத்தை சந்துரு அவர்கள் ஹைலைட் பண்ணுறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த அறிக்கையோட மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்குது, ஜாதி அடையாளம். அதாவது இந்த அறிக்கை என்ன சொல்ல வருதுன்னா, நீங்கள் விபூதி அணியக்கூடாது, குங்குமம் அணியக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது, சந்தன பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஜாதி குறியீடுகளை இடக்கூடாது, ஜாதி சார்ந்த திலகங்களை இடக்கூடாதுன்னு தான் சொல்லுது. கையில் மந்திரிச்ச கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லலை, ஜாதி ரீதியான கயிறை கட்டாதீங்கன்னு தான் இந்த அறிக்கை சொல்லுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையானது இந்து மதத்துக்கு எதிரான அறிக்கை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சில பேர் வந்து உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க.
ஜாதி ரீதியான மோதல் எந்த மதத்தில் இருக்குது? இந்து மதத்தில் இருக்குது. அப்போ இந்து மதத்தோட அந்த ஜாதி ரீதியான மோதலை தவிர்க்கிறதுக்கு ஒரு அறிக்கை தயார் பண்ணும்போது அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்து மதத்தோட சில விஷயங்களை தொட தான் செய்யும். ஏன்னா இங்கே ஜாதி ரீதியான மோதல் இந்து மதத்தில் இருக்குது. அதாவது மத ரீதியான மோதலுக்கான அறிக்கை இது கிடையாது. நம்ம கிறிஸ்டினையும் முஸ்லீமையும் இங்கே இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது அவங்க வந்து சிலுவை அணிஞ்சிருக்காங்க, இவங்க ஹிஜாப் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மத ரீதியான மோதல் வரும்போது தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணணும். இங்கே ஒரே மதத்துக்குள்ளே இருக்க ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறான். ஏன் சண்டை போட்டுக்கிறான்னா நான் பெரிய ஆளு நீ சின்ன ஆளுன்னு சொல்லி ஒரே மதத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் சண்டை போடும்போது அறிக்கை முழுக்க முழுக்க முதல்ல இந்த பிரச்சனையை முதல்ல சரி பண்ணுவோம். ஒரு மதத்துக்குள்ளே சண்டை இருக்குது, அதுவும் பெரும்பான்மை சமூகம் ஃபாலோ பண்ணுற மதத்துக்குள்ளே பிரச்சனை இருக்குது. அந்த மக்கள் வந்து அந்த சின்ன பசங்க கையில் அருவாள் எடுத்து வெட்டுற அளவு போயிட்டாங்க. அந்த அளவு ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் அந்த மனுஷனுக்குள்ளே ஊறி இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சதுனால தான் இந்த அறிக்கையானது இந்து மதத்தை தொடுது. அதே நேரம் இந்துக்களோட உணர்வை எந்த இடத்துலையும் புண்படுத்தலை. நீங்கள் வந்து திலகம் இட்டுட்டு வரக்கூடாது, விபூதி அணியக்கூடாதுன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. சந்துருவர்கள்ட்ட அந்த விஷயத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கும் போதும் சில விஷயத்தை அவர் தெளிவுபடுத்துறாரு. திலகம் அப்படிங்கிற விஷயமானது ஜாதி ரீதியான திலகம் தான் இங்கே சொல்கிறாங்க. சைக்கிளில் வந்து ஜாதி சின்னத்தை பொறிக்கிறது, பைகளில் வந்து ஜாதி சின்னம் சார்ந்த பைகளை பயன்படுத்துறது, அது அத்தனைக்குமே தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த அறிக்கை சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அறநெறி வகுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சிம்பாலிக்காக அதெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரியல. சமூக நீதி படை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இதனால என்ன பயன் அப்படிங்கிற அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்வி தான் நானும் கேட்குறேன். இதில் என்ன விதமான பயன் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக புரியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது. பள்ளி அப்படிங்கிறது கல்விக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற எந்த ஒரு பயன்பாட்டுக்கும் பள்ளியை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற இந்த பரிந்துரையானது மிக முக்கியமானதாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறதும் மிக முக்கியமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையாக ஜாதி சங்கங்கள், ஜாதி பிரச்சனைகள் எங்கே வருதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நுண்பிரிவு அப்படிங்கிற ஒன்று அமைக்கணும் அப்படிங்கிற இந்த அரசோட இந்த பரிந்துரையானது, அரசுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிந்துரையானது மிக முக்கியமான விஷயமா இருக்குது. இது நடந்தாவே பெரும் பிரச்சனைகள் ஸ்கூலில் ஏற்படாமல் இது தடுத்துரும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கையாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனி சட்டம் கொடுக்கணும் அப்படிங்கிற நீண்ட கால பரிந்துரையில் இந்த ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. தனி சட்டம் அப்படிங்கிறது இந்த ஜாதி மோதல்கள் ஸ்கூலில் நடந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன சட்டம், நடந்தால் என்னென்ன மாதிரி தண்டனைகள் இருக்குன்னு சொல்லி தனியாக இதுக்குன்னு ஒரு சட்டத்தை நீங்கள் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுவும் நீண்ட கால பரிந்துரை தான் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தொடக்க கல்வியோட பள்ளிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பள்ளிகள் அத்தனையிலுமே வேலை வாய்ப்புகளை, அதாவது பணியாளர்களை நியமிக்கிறது, நீக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே உள்ளாட்சிக்கு அதிகாரம் கொடுங்க அப்படிங்கிற ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்காரு சந்துரு அவர்கள். ஏன் இந்த விஷயத்தில் அவர் இந்த நிலைப்பாடு எடுத்தார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. ஆனால் உள்ளாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே கொண்டு வராரு. தொடக்க கல்வி முழுக்க முழுக்க உள்ளாட்சி நிர்வாகத்திட்ட இருக்கணும் அப்படிங்கிற சந்துரு அவர்களோட பரிந்துரையானது நீண்ட கால கோரிக்கை அப்படிங்கிற இடத்துல வருது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு சில பேர் வந்து நன்கொடை டொனேட் பண்ணுவாங்க. நன்கொடையை வாங்கிக்கோங்க, அவங்க பேர் எழுதுங்க, பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதியை தூக்கிடுங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த அறிக்கையை நம்ம எந்த கோணத்தில் பார்க்கணும்னா ஜாதி மோதல்கள் பள்ளிகளில் நடக்குது. பள்ளிகளில் ஜாதி மோதல் நடக்கக்கூடாதுக்கு என்னென்ன மாதிரி சில விஷயங்களை செஞ்சால் நடக்கக்கூடாது, உடனடியாக என்னென்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அரசாங்கம், இந்த விஷயத்தை செஞ்சாக வேண்டிய தேவை இருக்குது. நீண்ட காலமாக இதை செஞ்சிங்கன்னா அரசாங்கம் இந்த விஷயத்தில் வந்து கடந்து வந்துடலாம், இந்த பிரச்சனை இனி அரசாங்கத்துக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லி 3 கேட்டகரியில் சந்துரு அவர்கள் பரிந்துரை கொடுத்துருக்காங்க. அந்த பரிந்துரைகளை அத்தனையுமே அரசாங்கம் செயல்படுத்துமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த பரிந்துரைகள் இருக்கக்கூடிய எத்தனை விஷயங்கள் செயல்படுத்த முடியுமோ அத்தனை விஷயங்கள் தான் செயல்படுத்துவாங்க. செயல்படுத்த முடியாத ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லா அறிக்கையிலையும் செயல்படக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய மாதிரி அந்த விஷயத்தை ஒதுக்கி வச்சு தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, பெரும்பான்மை சமூகம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஆசிரியராக வரக்கூடாது, மாவட்ட அதிகாரியாக கல்வி அதிகாரியாக வரக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ஏரியா மட்டும்தான் நமக்கு பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி இது எல்லாமே ஏற்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. மாணவர்களை வந்து உட்கார வைக்கும் போது வந்து ABCD அடிப்படையில் உட்கார வச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே ஏற்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆர்வமிக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எல்லா பள்ளிகளையும் பெரும்பான்மையாக முதன்மையாக உட்காந்துருப்பாங்க. ஆர்வம் இல்லாத மாணவர்கள் பின்வரிசையில் உட்காந்துருப்பாங்க. ஆர்வமிக்க இருக்கக்கூடிய மாணவன் பின்வரிசையில் உட்காந்தாலும் படிப்பான், முன்வரிசையில் உட்காந்தாலும் படிப்பான். ABCD அடிப்படையில் உட்கார வைக்கும் போது நீ வந்து இந்த ஜாதி நீங்கள் முன்னாடி, அந்த ஜாதி பின்னாடி அப்படின்னு சொல்லி நான் படித்த காலத்தில் என்னுடைய பள்ளிகளில் சில நேரம் பார்க்கப்பட்டுச்சு. அது அடிப்படையில் நான் புரிஞ்சுக்கும் போது இந்த ABCD அடிப்படையில் ஸ்கூலுக்கு போனால் ABCDன்னு உட்காரணும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த உட்கார வைக்கக்கூடிய அந்த பிரச்சனையானது அங்கேயே தீர்க்கப்படுதில்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த அறிக்கை இந்த பரிந்துரையை கொடுக்குது. வேற எதுவும் இந்த விஷயத்தில் சர்ச்சையோ பெரிய பிரச்சனையோ இல்லை. இது சொல்கிற எல்லாத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற போகிறதும் இல்லை. இந்த விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.